ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரைடே மார்னிங் தாங்க விலாக் எடுத்திருக்கேன். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து வரும்போதே பால் பேக்கெட்டோட தாங்க எழுந்து வந்தேன். வழக்கமாக நான் என்ன பண்ணுவேன்னா, காஃபி மட்டும் வச்சு குடிச்சிட்டு பாலை காய வைக்க மறந்துடுவேன். அப்புறம் பசங்க எழுந்து வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு மட்டும் தனியாக பால் காய வச்சு ஆற வச்சு அது ஒரு ஹரிபரியாக இருக்கும். அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வேலையாக பால் அடுப்பில் வச்சு விட்டுட்டு அப்படியே இன்னொரு அடுப்பில் கம்மஞ்சாப்பாட்டுக்கு தண்ணி அடுப்பில் வச்சு விட்டுட்டேன். கம்பு அரைச்சி அப்படியே காலையிலேயே கம்மஞ்சாப்பாடும் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து எங்களுக்கு கம்மங்கூழ் மட்டும்தாங்க. இன்றைக்கி எல்லா மெனுவுமே பசங்களுக்கு தான். இப்போ கஸ்டமர்ஸ்க்கு சமைக்கிறது இல்லாதனால காலையில் கொஞ்சம் பசங்களுக்கு கொஞ்சம் நிறைய பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறேன். பட் பசங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறது அது ஒரு சுகம்தான் இல்லைங்களா? ஒரு அடுப்பில் கம்மஞ்சாப்பாடு, அப்படியே இன்னொரு அடுப்பில் சாரி பக்கத்துலேயே நின்று சப்பாத்தி மாவும் பிசைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அட் அ டைமில் ரெண்டு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி மெனு நிறையா இருந்ததுனால வேலையும் அதிகமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் வேக வேகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க. காலையில் டிஃபனுக்கு சப்பாத்தியும் தக்காளி பச்சடியும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் தக்காளி பச்சடி ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம் காலையில். ஏன்னா யுவன் காலையில் 7:45க்குள்ளே சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு டிஃபன் வேலையை செஞ்சுட்டு கொஞ்சம் ஈஸியாக போயிடும்ல. அதனால் தக்காளி பச்சடி செஞ்சு விட்டுட்டு அப்புறம் தான் லஞ்சுக்கு செய்ய ஆரம்பித்தேன். லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் புலாவ் தான் பிளான் பண்ணியிருந்தேன். முன்னாடிலாம் பீட்ரூட் சாதம் மாதிரி செய்யும்போது பீட்ரூட் தனியாக செஞ்சு அப்புறம் சாதம் வச்சு ஒன்றா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவேன். பட் இப்போலாம் புலாவ் மாதிரி செஞ்சிடுறது, ஒன் பாட் ரைஸ் மாதிரி. இப்படி செஞ்சால் பீட்ரூட் வந்து சாதத்தில் நல்லா கரைஞ்சிருது, தனித்தனியாக இருக்கிறதெல்லாம். அதனால் இளன் வந்து நல்லா சாப்பிட்டு வந்துடுறான். அதனால் பீட்ரூட் சாதம், கேரட் சாதம்னா இப்படி புலாவ் மாதிரி இப்போல்லாம் செஞ்சிடுறது. யுவனுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுக்க மாட்டோம் லஞ்சுக்கு, ஸ்நாக்ஸுக்கு. ஏன்னா அவனுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் பிடிக்காது, ஜூஸாக தான் சாப்பிடுவான். அதனால் காலைல வந்து அவனுக்கு சக்கரவள்ளி கிழங்கு தான் மசாலா கிழங்கு மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் லஞ்சுக்கு. ஒரு அடுப்பில் பீட்ரூட் புலாவ் செஞ்சுக்கிட்டே அப்படியே சக்கரவள்ளி கிழங்குக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே இடையில ஒரு டம்ளர் காஃபியும் உள்ளே போயாச்சு. காஃபியை குடிச்சிட்டு சக்கரவள்ளி கிழங்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் கோவக்காய் பொரியல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கோவக்காய் பொரியல் வந்து இன்றைக்கி வாணலில் செய்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் சரி குக்கரில் வச்சு பார்க்கலாம், குழையாமல் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம், வந்தாலும் சரி வரலைனாலும் சரின்னு லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு 2 விசில் விட்டு பார்த்தேன். பட் நல்லா தாங்க வந்திருந்தது. சக்கரவள்ளி கிழங்கும் டேஸ்ட் நல்லா வந்திருந்தது. வழக்கமாக சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக போட்டுருவேன். பட் இப்போல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கரெக்டாக போட்டாச்சு. சக்கரவள்ளி கிழங்கும் டேஸ்ட் நல்லா வந்துருச்சு. கோவக்காயுமே குழையாமல் நல்லா வந்திருந்தது. பட் என்னென்னா ரொம்ப ட்ரையாக கோவக்காய் ஃப்ரை மாதிரி இல்லாமல் பொரியல் மாதிரி வந்திருந்தது. பட் டேஸ்ட் வைஸ் நல்லா தாங்க இருந்தது. காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக யுவனுக்கு சப்பாத்தி போட்டு வச்சுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அவன் கிளம்பணும்ல, அவனுக்கு சப்பாத்தியை போட்டு கொடுத்துட்டு அப்படியே லஞ்ச் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடிலாம் 2 பேரும் ஒரே டைமிங் போவாங்க. அதனால் 8:30க்கு பேக் பண்ணால் போதும். பட் இப்போல்லாம் வந்து யுவன் முன்னாடி போயிடுறதுனால 7:30க்கே 2 பேர்த்துக்கும் ஒரே டைமில் வேலையை சேரை பேக் பண்ணி முடிச்சிடுறது. வேலை முடிஞ்சிடும்ல. அதே மாதிரி சாதமும் ஆறாமல் இருக்கும். பீட்ரூட் புலாவும் சூப்பராக வந்துருந்ததுங்க இன்றைக்கி.
ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே பீட்ரூட் புலாவ், கோவக்காய் பொரியல் வச்சுட்டு ஸ்நாக்ஸ் மட்டும் ரெண்டு பேர்த்துக்கும், ஒருத்தனுக்கு சக்கரவள்ளி கிழங்கும் ஒருத்தனுக்கு ஆரஞ்சு வச்சு பேக் பண்ணியாச்சு. காலையில் 9 மணிக்கு பசங்க போகிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே முடிஞ்சிருது. பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இது மாதிரி எல்லா வேலையுமே முடிஞ்சிருது. இப்படி இப்போ அம்மா இருக்காங்க, அது மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் அம்மாவும் செஞ்சு கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் எடுக்கவும் டைம் கிடைக்கிது. பசங்களை அனுப்பிட்டு அப்படியே கம்மஞ்சாப்பாட்டை உருட்டி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு கம்மங்கூழ் கரைச்சா வேலை முடிஞ்சுதுங்க.